வணக்கம், டாக்டர் சிவஞானம். Guru Arul Jothidam ஆன்மீக சேனல் மூலம் உங்கள் அனைவரையும் வணக்கத்துடன் தொடர்பு கொள்கிறேன். ஆன்மீக ஜோதிட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த புதிய சேனலை தொடங்கியுள்ளேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் போது நான் பதிவு செய்யும் அனைத்து வீடியோக்களும் தகவல்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று நாம் பூர நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் பெற்று அவர்களின் ஆசைகள் நிறைவேற என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். பூர நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். உறுதியாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கிரக பெயர்ச்சிகளை பற்றி எல்லாம் ஜோசியர் சொல்லி பயமுறுத்துறாரா? ஒன்றும் பயப்படாதீங்க, மகிழ்ச்சியாயிருங்க. அனைத்து பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகம்தான். வெற்றியும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உங்கள் கையில் தான் அங்கே இருக்குது. இப்போ டிவி ரேடியோவை ஃபைன் டியூன் பண்ணால் எப்படி நல்லா டிவியில் படம் தெரியுது, ரேடியோவில் நல்லா பாட்டு கேட்குது இல்லை, அதுபோல் நீங்கள் சில காரியங்களை ஆத்மார்த்தமாக செஞ்சால் போதும், அவ்வளோதான். சூப்பரோ சூப்பர், ஒரே ஜாலி தான், குடும்பத்தில் மகிழ்ச்சி தான். இப்போ தெய்வங்களோட நேரடி தொடர்பில் இருக்கும் நவகிரகங்களை நம்ம மனசார பிரார்த்தித்தால் நம்ம பிரச்சனைகளை இறைவன் மூலம் அவர் விரைவில் தீர்த்து வைப்பாருங்க. நாம் ஒரு காரியம் முடியணும்னா என்ன செய்கிறோம்? அதற்குரியவரை சந்திக்கிறோம். அவரிடம் வேண்டிக்கிட்டா விரைவில் காரியம் முடிகிறது இல்லையா? அதுபோல் நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நமது அதிர்ஷ்ட தெய்வம் நவக்கிரக காயத்ரி மந்திரங்களை, நம் நட்சத்திரத்துக்கு யோக நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரங்களை முறையாக சொல்லிகிட்டே வந்தால் போதுங்க. வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி தாங்க. இந்த சேனல் மூலம் ஒவ்வொருவரும் எளிதில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற நம்ம வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்ய எளிய வழிமுறைகளை சொல்லி வர்றேன். இப்போ பூர நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன ஆசை? வீடு வாகனம் வாங்க ஆசையா? தங்க நகைகள் வாங்கணுமா? நீண்ட நாளாக அவதிப்படும் நோய் நீங்கி மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கணுமா? வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலைக்கு முயற்சியா? புதிய தொழில் தொடங்கணுமா? குடும்பத்தில் திருமணம் சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கணுமா? ஆசைப்பட்ட அனைத்து நல்ல காரியங்களும் விளைவென நடக்கணுமா? சேமதார நட்சத்திரங்கள் யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரப்போகுதுங்க. நீங்கள் என்ன செய்யணும்? வாங்க பார்க்கலாம். பூர நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தாங்க. உங்கள் நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான் யோகத்தை அள்ளி தருவாருங்க. உங்கள் நட்சத்திர அதிர்ஷ்ட தெய்வம் யார் தெரியுமா? ஸ்ரீ ஆண்டாள் தேவி. அவர் அருள் எப்போதுமே உங்களுக்கு உண்டுங்க. ஆசைப்பட்டதை விரைவில் நிறைவேற்றும் உங்கள் நண்பர் குரு பகவான். அவர் உங்கள் நட்சத்திரத்துக்கு 6, 15, 24வது நட்சத்திரங்களான விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் யோகமான மிகவும் நன்மை தரக்கூடிய சாதகதாரை நட்சத்திரங்களின் அதிபதிங்க. குரு பார்த்தாலே பெரிய யோகம். குரு நட்சத்திரங்களே உங்களுக்கு யோகமான சாதகதாரை நட்சத்திரங்கள். பின் என்னங்க, உங்களுக்கு எப்போவுமே வெற்றி தாங்க. குலதெய்வம் ஆண்டாள் தேவி, தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரங்களை தினமும் காலையிலையும் மாலையிலையும் உங்கள் நேரத்தை பொறுத்து 11 தடவையோ 108 தடவையோ நம்பிக்கையோட மனதார சொல்லி வணங்குங்க. விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். பின் என்னங்க, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் சீக்கிரம் அற்புதமாக நடக்க போகுது. நம்ம இப்போ காயத்ரி மந்திரத்தை பார்ப்போமா?
ஸ்ரீ ஆண்டாள் தேவி காயத்ரி மந்திரம். ஓம் விஷ்ணு சித்தாத்மஜாய வித்மகே ரங்கபத்னியை ச தீமகி தன்னோ கோதா பிரசோதயாது. சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயாது. குரு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் விருஷத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாது. அடுத்து நம்ம குரு பகவான் வெற்றியையும் யோகத்தை தரும் சாதகதார நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போமா? வாங்க. நம்ம இப்போ குரு பகவானின் வெற்றியையும் யோகத்தையும் தரப்போகும் சாதகதார நட்சத்திரங்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். விசாகம் நட்சத்திரம் காயத்ரி மந்திர ஸ்லோகம். ஓம் இந்திராக்னௌச வித்மகே மகாசிரேஷ்டாய ச தீமகி தன்னோ விசாகா பிரசோதயாது. பூரட்டாதி நட்சத்திர காயத்ரி மந்திர ஸ்லோகம். ஓம் தேஜஸ்கராய வித்மகே அஜ ஏகபாதாய தீமகி தன்னோ பூர்வ ஸ்ரோஷ்டபத பிரசோதயாது. புனர்பூஷ நட்சத்திர காயத்ரி மந்திர ஸ்லோகம். ஓம் பிரஜாவிருத்தியை ச தீமகி அதிதி புத்திராய த தீமகி தன்னோ புனர்வசு பிரசோதயாது. உங்கள் முக்கியமான கோரிக்கைகளை மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சிக்கிட்டு தினமும் மேலே சொல்லப்பட்ட அதிர்ஷ்டம் தரும் காயத்ரி மந்திரங்கள், நவகிரக காயத்ரி மந்திரங்கள், குலதெய்வம் மனதார நம்பிக்கையோடு சொல்லுங்கள். காலையிலே மாலையிலையும் 11 தடவை, முக்கியமாக அந்த நட்சத்திர நாட்களில் 108 தடவை சொல்லுங்கள். 45 நாளில் உங்கள் அனைத்து ஆசைகளும் நிறைவேறி உங்களது வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்குங்கிறதுல வேறு மாற்றுக்கருத்தே இல்லைங்க. இந்த நட்சத்திர நாளில் புதிய காரியங்களை தொடங்கினா வெற்றி மேல் வெற்றி தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க இதை ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற மறக்காமல் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன். டாக்டர் சிவஞானம்.